Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் ஆய்வாளர் வழக்கறிஞர் ravindran duraisamy அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் Jeevasagapthan.
சார், modi அவர்கள் மூன்றாவது முறையாக பிரதமராக இருக்கிறார். பட் அவங்களுடைய RSS சட்டத்தின்படி பைலாப்படி 2 முறைக்கு மேல் இருக்கக்கூடாது, 75 வயதுக்கு மேல் பொறுப்பில் இருக்கக்கூடாது. அதற்கு வாஜ்பாய், அத்வானி, முரளி மனோகர் ஜோஷி இவங்கெல்லாம் வழிகாட்டும் குழுக்கு போனாங்க. ஸோ அதையெல்லாம் காரணம் காட்டி பாஜகவிற்குள்ளேயே RSSக்குள்ளேயே இனி modi அவர்கள் அந்த பொறுப்புக்கு வரக்கூடாதுங்கிறாங்க. இல்லைன்னா ஏதாவது குடியரசுத் தலைவரில் வேற ஏதாவது பதவி கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி பல்வேறு விஷயங்களை கொண்டு வராங்க. இந்த அரசியல், இந்த லாபி எப்படி போய்கிட்டு இருக்கு? 75 வயது தாண்டியதுக்கு அப்புறமும் அவர் பிரதமராக இருப்பதை பாஜக சீனியர்ஸ் மற்றும் RSS விரும்புவாங்களா? இல்லை அதை தாண்டி modi amit shah லாபியில் அவங்க உள்ள போயிடுவாங்களா?
நான்காவது முறையும் தாமோதரதாஸ் நரேந்திர modi வெற்றி பெறணும்னு எங்க Modiji for PM 2029 team work பண்ணிட்டு இருக்கிறோம். பாரத் பதக் எங்களுக்கு 2019 modi ஃபார் பிஎம்க்கு ஒர்க் பண்ணுங்க, இந்தியா ஃபுல்லாக உள்ள ஜாதிகள் அரசியலை பற்றி பிரதமருக்கு உங்கள் நாலேஜ் ஒர்க்கை தெரிவிங்க, நீங்கள் மிகப்பெரிய modi லாயலிஸ்டாக இருக்கிறீங்க, பதவி வாங்கிட்டு செய்கிறீங்களா அல்லது நீங்கள் செய்து முடிச்ச பிறகு பதவி தரட்டான்னு கேட்டும்போது, அண்ணனுக்கு தம்பி செய்கிறதுக்கு பிரிட்டானிட்டி அடிப்படையில் பதவி நோக்கம் அல்ல, நாங்கள் செய்கிறோம், அது modi என்னைக்கு வேணாலும் அதை முடிவு பண்ணிட்டு பதவி, அதை பற்றி நாங்கள் இல்லை, உறுதியாக நாங்கள் மோடிக்காக தொடர்ந்து உழைப்போம்னு சொல்லி modi ஃபார் PM 2029க்காக உழைச்சிட்டு இருக்கிறோம். 2019ல் நாங்கள் என்ன பண்ணோம்னா, பிராமணர் மெஜாரிட்டியான ஒரு ராஜீவ்காந்தி அமைச்சரவையை தேவிலால் ஆச்காரியம் ஆகிர்னா யாதவ், ஜாட், குஜ்ஜார், குர்மி, ராஜ்புட் ப்ளஸ் முஸ்லீம்னு ராஜ்புட்டான விபி சிங்கை முன்னிறுத்தி பிராமணர்கள் முழுக்க நீக்கமர நிறைஞ்சிருந்த மினிஸ்ட்ரியை பிராமணர்களுக்கு எதிராக இல்லை, ராஜ்புட்டுக்கும் வேணும், ஜாட்டுக்கும் வேணும், குஜாருக்கும் வேணும், குர்மிக்கும் வேணும். அந்த அடிப்படையில் அவங்க ப்ளஸ் முஸ்லீம்ஸ், பாஜக எதிர்ப்பு முஸ்லீம், இதையும் சேர்த்து அவர் வீழ்த்தின மாதிரி தாமோதரதாஸ் நரேந்திர மோடியை உங்கள் அமைச்சரவையும் பிராமணர்கள் டாமினேட்டட் அமைச்சராக இருக்குது, பிராமின்ஸ் நமக்கு பேக்கிங் கம்யூனிட்டி, தேசபக்தியும் தேவபக்தியும் உள்ள பிராமணர்களால் தான் நீங்கள் பிரதமராயிருக்கீங்க. பட் ஓவரால் ஓவர்லோடட் பிராமின் மினிஸ்ட்ரிக்கு எதிராக தேவிலால் மாதிரி யாராவது வந்து ஒரு ராஜ்புட்டை முன்னிறுத்தி மற்றவங்களை ஒருங்கிணைச்சு நம்மளை உங்களை தோக்கடிக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துடக்கூடாதுன்னு சொல்லும்போது தான் மோடிக்கு தெரியாததில்லை, it is embedded in Modi's mind, we could rekindle இட்டுன்னு ராஜ்நாத் இவர் யோகி ஆதித்யநாத் ராஜ்புட், இது உத்தரகண்டில் ராஜ்புட், இமாச்சல ராஜ்புட்டுன்னு அந்த ராஜீவ்காந்தி விழுந்த இடத்துல தான் விழுந்துடக்கூடாதுன்னு modi அதை செய்தார்.
அதே மாதிரி காமராஜுக்கு எதிராக ஒரு நெகட்டிவ் போலரைசேஷன் வந்த மாதிரி அங்கே குஜராத்தில் வரக்கூடாதுன்னு சொல்லும்போது தான் ஹோலி சத்திரியர்களை modi பட்டேல் எதிர்ப்பு வரும்போது தனக்கு ஆதரவாக திருப்பினார். இந்த மாதிரி 19லயும் சரி 24ல் நாங்கள் அச்சப்பட்டோம். முலாயம் சிங் யாதவுக்குள்ள எதிர்ப்பு அகிலேஷ் யாதவுக்கு இல்லைன்னு சொன்னோம். இப்போ நான் வந்து 272 வந்தால் போதுன்னு தான் ஊடகத்தில் சொன்னேன். இப்போ எவன்கிட்ட கேட்டாலும் 400 சீட்டு வரும்னு நான் சொன்னதாக சொல்லுவான். ஏன்னா எல்லாரும் 400 சொன்னாலும் நானும் சொன்னதாக சொன்னேன். ஏன்னா modi தனி மெஜாரிட்டி வந்தால் போதும்னு தான் நான் சொன்னேன். கடைசியாக தனி மெஜாரிட்டி வராதுன்னு சொல்லும் போதெல்லாம் நான் கொஞ்சம் ரிசல்ட் வரும்போது இதானே, தோத்தாலும் modi தான் பிரதமர்னு நான் சொன்னேன். அது விவாதத்திலே இருக்குது, தோத்தாலும் modi தான் பிரதமர்னு திருமதி சுகிதா சாரங்கராஜ் அவங்களோட அந்த நியூஸ் ஒன் விவாதத்திலே இருக்குது. 293 வந்து modi வந்து பிரதமர் ஆயிருக்கிறாரு. அந்த இடத்துல கூட நாங்கள் தேவகவுடாவை விட்டோம்னா அது ஓல்டு மைசூரில் அவ்வளோ சீட்டும் அடிபட்டு போகும், காங்கிரஸ் சிவகுமார் ரூட்டில் ஒக்காலியாஸ் எல்லாம் ஓட்டு போட்டு நம்ம காலியாயிருன்னு சொல்லும்போது ஜேடிஎஸ்ஸை கூட்டணி கொண்டு வந்தது எங்களோட முயற்சி தான். இதை PL Santhosh மூலமாக அண்ணாமலை
அது அவங்க ஜாட் ஓட்டுக்காண்டி.
இல்லை ஒக்காலிகா ஓட்டு காட்டி, ஒக்காலிகா ஓட்டு காட்டி, கர்நாடகா ஒக்காலிகா ஓட்டு காட்சி.
ம் ம் இங்க இங்க கர்நாடகா. சரி சரி. இல்ல அங்க உத்தரப்பிரதேசத்துல இவர் Charan சிங்கோடைய
Yes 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 yes, you are correct, you are correct. Jayant சௌத்ரியை ஜாட் ஓட்டுக்காக கொண்டு வந்தோம். இப்படி நாங்கள் பல இதுகளை வந்து modi க்காக 19லயும் ஒர்க் பண்ணி கொடுத்தோம், 24லயும் ஒர்க் பண்ணி கொடுத்தோம். இன்னும் சொல்ல போனா காங்கிரஸ் தான் எதிரி, ஸ்டாலின் எதிரி அல்ல. வெளிப்படையா கேட்டுக்கப்பா, என்ன ஸ்டாலின் காலு ஸ்டாலின் காலுன்னு சொல்லக்கூடியவன்லாம் காங்கிரஸ் தான் நமக்கு எதிரி, மு க ஸ்டாலின் எதிரி இல்லைன்னு modi கிட்ட 1000 முறை நாங்கள் சொல்லியிருப்போம். ஏன்னா எங்களுக்கு modi நன்மை தான் முக்கியம். இப்போ காங்கிரஸ் இங்க 9-10 சீட்டு modi யை வச்சு வருதுங்கிறதா எங்களுக்கு ஆதங்கம். இன்னும் சொல்ல போனா நான் சபரிசனை பாமக வேண்டாம் திருமாவளவனை சேர்த்துக்குங்க இன்னும் 2021க்கு முன்னாடி போய் பேச போகும்போது இங்க பாஜக உள்ள ஆட்களை என்ன சபரீசனுக்கு ஆளு திமுக ஆளுன்னு அடிச்சாங்க. நம்ம modi க்காக தான் நிற்கிறோம். modi க்கு நாளைக்கு ஒரு பிரச்சனை வந்துன்னா யாருக்கு ஆதரவு நமக்கு modi கிடைக்கும்னாலும் அதை நாம அவங்கள்ட்ட போய் கேட்கக்கூடிய அளவுக்கு ஒரு நட்பை தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின்ட்ட கூட நம்ம உருவாக்கி வச்சிருக்கோம். அவருக்கு ஆதரவான விஷயங்களை நம்ம பேசுறோம்னா அவர் காங்கிரஸ் கூட இருக்கனால தான் எங்களுக்கு எதிரி. காங்கிரஸ் இன்க்ளூசிவ் அலையன்ஸ் ஸ்டாலின் தான் எங்களுக்கு எதிரி. நாங்க modi க்கு ஆட்கள், எங்களுக்கு டைரக்டா ஸ்டாலின் எங்களுக்கு எதிரி அல்ல, வெளிப்படையா தான் சொல்றோம். குஜராத்ல ஒரு பழமொழி உண்டு, சிங்கம் மறைஞ்சிருந்து சண்டை போட்டதை யாரும் பார்த்திருக்க முடியாது, நரி நேருக்கு நேராக சண்டை போட்டதை யாரும் பார்த்திருக்க முடியாதுன்னு சொல்லும்போது நாங்க எங்க எண்ணம் என்ன, எங்க நிலைப்பாடு என்னங்கிறத வெளிப்படையா modi க்காக தான் நாங்க அதை சொல்றோம். அடுத்த கட்டம் இப்பவும் நாங்க என்ன சொல்றோம்னா 2029 ஒரிசாவில் சைமல்டேனியஸ் எலெக்ஷன் வரக்கூடாதுன்னு சொல்றோம். வந்தா பார்லிமெண்ட் காங்கிரஸுக்கு அசம்பிளி நவீன் பட்நாயக்னு சொல்லி அவங்க 2/3 1/3 ஒரு ஃபார்முலா போட்டு பார்லிமெண்ட் அசம்பிளியும் ஜெயித்துருவாங்க. இப்போ ஜெயித்து இருக்கக்கூடிய இடம் modi க்கு வந்து சிக்கலாயிரும். அதனால டீலிங் பண்ணுங்க, இது அசம்பிளி எலெக்ஷன் அட்வான்ஸ் பண்ணுங்கன்னு நாங்கள் சொல்றோம். அதாவது modi 29ல பிரதமர் ஆகிறதுக்கு உணர்வுபூர்வமா சிந்திக்கிறோம்.
கொள்கை அடிப்படையில் சிந்திக்கிறோம்.
இல்ல, நீங்க யோசிக்கிறீங்க, பாஜக தலைமை அப்படி யோசிக்கிறாங்கிறத கேட்கிறோம்.
இல்ல இல்ல இல்ல, யாருமே இல்லை, அது போய்.
இல்ல, அவருக்கு போட்டியா யோகி இருக்கிறாரு, ராஜ்நாத் சிங் இருக்கிறாங்க, மோகன் பகவத் அவ்வப்போது தட்டி வைக்கிறாங்க. என்னைக்கு அந்த சங்கராச்சாரியாரே ரொம்ப வெளிப்படையா ராமர் கோயில்ல இவர் இவ்வளவு தூரம் உள்ள போகக்கூடாது, இவர் ஒரு நான் பிராமின்னு சொல்ல ஆரம்பிச்சாங்க. இந்த புகைச்செல்லாம் வந்துட்டு தானே இருக்கு.
modi இல்லைன்னா 150 சீட்டு கூட வராதுன்னு இவர் Nishikant Dubey is a Brahmin, Modi loyalist, ஒரு பிராமின் லீடர். இன்னைக்கு ராசாவோட கூட நெருக்கமா இருந்து விளையாடிட்டு இருக்கிறார், பார்லிமெண்ட்ல பார்த்துருப்பீங்க. அந்த தூபேங்கிற பிராமணர் வந்து modi இல்லைன்னா 150 சீட்டு கூட வராதுங்கிறத தெளிவா சொல்லியிருக்கிறார். ஸோ இங்க யாருமே
இல்ல, modi க்கு ஆதரவா நிர்மலா சீதாராமன் போன்றவர்கள் இருக்காங்க, ரிஷிகாந்த் துபே போன்றவர்கள் இருக்கிறாங்க, அகேன்ஸ்டா சுப்பிரமணிய சாமி போன்றவர்கள் இருக்கிறாங்க.
சுப்பிரமணிய சாமி எம்பியும் இல்லை, ஒண்ணும் இல்லை, ஒத்த ஓட்டு, ஒத்த ஓட்டு செல்லாத நோட்டு சுப்பிரமணிய சாமி. சசிகலா விஷயத்துல சுப்பிரமணிய சாமி சொன்னது எதுவும் சரியாச்சா? modi லாயலிஸ்டான ravindran duraisamy சொன்னது சரியாயிடுச்சா? தன்னோட லாயலிஸ்ட் தன் நன்மைக்கு தான் சொல்லுவான்னு modi க்கு தெரியும். அந்த இடத்துல தான் அன்னைக்கு எடப்பாடி கிட்டையும் அலர்ட்டா இருக்கணுங்கிறத சொல்லிட்டு இருக்கிறோம்.
இல்ல இல்ல, இப்ப நாக்பூரே வந்து modi amit shah வந்து ரொம்ப ஓவர் ஹேண்ட் எடுக்கிறாங்க, RSS தலைமையை மீறி எடுக்கிறாங்க. ஒரு மாதிரி நம்ம பிராமினுக்கு ஒரு பப்பட்டா வச்சுக்கலாங்கிற மாதிரி நினைச்சோம், பட் இவங்க ரொம்ப ஓவரா நம்மளை மீறி போறாங்கன்னு நினைக்கிறாங்கிற மாதிரி விஷயங்கள் வருது.
ஒரு 6 ஸ்டேட்ல யார் தலைவருங்கிறதுல ஒரு பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யுது. அதுல modi க்கு இணையா யாரும் இல்லைங்கிறது எல்லாருக்குமே தெரியும். modi யும் RSSோட குழந்தை தான். அதுல அத்வானி, வாஜ்பாய், இவங்க வாஜ்பாய் மேக்சிமம் எடுத்ததே 181, modi மினிமம் எடுத்ததே 240. 272க்கு மேல modi போகணுங்கிறதுக்காக தான் நாம இது பண்றோம். இப்போ கூட எடப்பாடியை 20% ஓட்டுள்ள எடப்பாடி எடுத்தது தனிப்பட்ட முறையில் எனக்கு பிடிக்கலனாலும் கூட modi க்கு ஆதரவா 20% ஓட்டு உள்ள வருதுங்கிறத நான் எதிர்க்க முடியாது. modi க்கும் என் உணர்வை modi க்கும் தெரியப்படுத்திட்டேன். அதே வேளையில ஒரு 10% ஓட்டுக்கு நின்னாதான் 29 அவர் டிச் பண்ணாம இருப்பாருங்கிற கருத்தை நாம எடப்பாடி பழனிசாமி ஐயாவை பற்றியே சொல்றோம். RSSல மோகன் பகவத்துல இருந்து அத்தனை பேருக்கும் தெரியும், modi பிரைம் மினிஸ்டரா சொல்லலைன்னா அடுத்தோட 150 சீட்டுக்கே கேரண்டி கிடையாதுங்கிற தூபே கருத்து உண்மைன்னு எல்லாத்துக்கும் தெரியும். ஸோ அதனால இது ஒரு பெரிய பிரச்சனையாட்டு வரவே வராது. ஸ்டாம் இன் டீ கப்னு சொல்லுவாங்க இல்லையா, modi புகழ்ல உச்சத்துல இருக்காத பிடிக்காத சஞ்சய் ராவத், காங்கிரஸ்காரங்க, அவங்க ஆதரவாளர்கள் 4 பேர் சொல்லுவாங்க. அதற்காக modi இதை ரியாக்ட் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை.
இல்ல, மோகன் பகவத் modi க்குள்ள நல்ல உறவு இருக்கா? RSSக்கும் modi க்கும் இப்ப நல்ல ரிலேஷன்ஷிப் இருக்கா?
அத்வானி வாஜ்பாய் தோத்த இடத்துல இந்த நாட்டின் மானத்தை, RSSஇன் மானத்தை, பாஜகவின் மானத்தை காப்பாத்தினது modi ங்கிறது மோகன் பகவத்ல இருந்து அத்தனை RSS கேடருக்கு தெரியும்.
இல்ல தெரியும். ஆனா அவர் ஜெயிச்சு வந்ததுக்கு அப்புறம் அத்வானி எல்லாம் ராமர் கோயிலுக்கு கூப்பிடாம இருக்கிறாரு. இப்ப அத்வானி, முரளி மனோகர் ஜோஷி, தீனதயாள் உபாத்தியா, வாஜ்பாய் எல்லாம் ஆர்எஸ்எஸ் ஜனசங்க ஃபவுண்டர்ஸ். அவங்க ஆர்எஸ்எஸ் ஃபவுண்டர் இல்ல, சாரி, ஜனசங்க ஃபவுண்டர்ஸ் அவங்க. அவங்கள பார்த்து வந்தவர் modi. இன்னைக்கு அவங்கள மீறி இவர் நிற்கிறார், அவர்களை கட்டுப்படுத்துற இடத்துல இவர் இருக்கிறாருங்கிற அந்த ஒரு இது இல்லையா? அடிப்படையில அவங்களுக்கும் பவர் தானே முக்கியம். பவர் நம்மளை மீறி போதுன்னு நினைக்க மாட்டாங்களா? ஒரு நான் பிராமின் வளர்ந்துட்டு வர்றாருன்னு அவங்க நினைக்க மாட்டாங்களா? அடிப்படையில் பாஜக ஒரு பிராமின் ஜனதா பார்ட்டிங்கிற ஒரு கான்செப்ட்லாம் இருக்கு. அதை மீறி இவங்க போறாங்கன்னு நினைக்க மாட்டாங்களா?
பாஜகவுக்கு அப்பர் காஸ்ட் ஓட்டு இருக்குது.
ஆமா,
modi ங்கிற ஓபிசி லீடர் வந்து இன்னைக்கு துபே அப்பர் காஸ்ட் தான். ஓபிசி ஓட்டுகளையும் அப்பர் காஸ்ட் ஓட்டுகளையும் பெருமளவு கொண்டு வந்தாதான் வெற்றி கிடைக்கும். நான் உங்களுக்கு நுணுக்கமான ஒரு விஷயத்த சொல்றேன். 2 வருஷத்துக்கு மேல காங்கிரஸ் பிரசிடென்ட் இருக்கக்கூடாதுங்கலாம் அன்றைய காலத்துல காங்கிரஸோட சட்டத்திட்டம். காமராஜ் வந்து 1966 அவர் வந்து 2 வருஷம் டென்யூர் முடிஞ்சது. 64ல வாராரு. அதுல தலைவராட்டு
63லயே கே பிளான்ல வந்துடுறாருல,
64ல வாராரு அவர் தலைவராட்டு. ஸோ அந்த அதிகாரம்ங்கிறது பாஜகவும் பாஜக சேர்ந்தவர்களுக்கும் நிலைக்கணும்னாலும், இந்த நாடு சோனியா கையில போகாம இருக்கணும்னாலும் modi க்கு பங்களிப்பு அதிகம். குறிப்பா 240 வந்த பிறகு தூபே இன்னைக்கு சொல்ற மாதிரி இன்னொருத்தர்னா 150 தான் வரும். அப்ப சோனியா கிட்ட தோத்து நிற்கிறதுக்கு ஆர்எஸ்எஸும் விரும்பல, பாஜகவும் விரும்பல, என் தாய் திருநாட்டு மக்களும் விரும்பல, யாரும் விரும்பல. ஸோ Modiji for PM 2029 தான் சோனியா அதிகாரத்துக்கு வரதை தடுக்கும். இன்னைக்கு ராகுல் காந்தி வந்து ஜாதிவாரி கணக்கெடுப்புன்னு வந்துட்டாரு, தனியார் துறையில் இடஒதுக்கீடுன்னு வந்துட்டாரு. இன்னும் சொல்ல போனா அரசியல்ல இல்லாம ஆணித்தரமா எல்லாரையும் பகைச்சி தந்தை பெரியார் சொன்ன கருத்துக்களை, எஸ் தந்தை பெரியார் சொன்ன கருத்துக்களை ராகுல் காந்தி இன்னைக்கு அரசியல் அரங்கத்துக்குள்ள இருந்தே தனக்கு அப்பர் காஸ்ட் ஓட்டு வரலன்னாலும் பரவாயில்ல, எனக்கு ஓபிசி எஸ்சி எஸ்டி மைனாரிட்டி ஓட்டு போதும்னு ஜாதிவாரி கணக்கெடுப்பு, இடஒதுக்கீடு 50% மேல உயர்த்து தனியார் துறையில ஒதுக்கீடுங்கிறத முள்ள பிடிச்சாலும் முருங்கை பிடிக்கும்னு நம்ம பழமொழி சொல்ற மாதிரி மிக கடுமையா சொல்லக்கூடிய இந்த காலகட்டத்துல நீச்சி, இழிவானவன், இழிவான தொழில் செய்தவன், என்ன செக்கில எண்ணெயாட்டி கோயில்களுக்கு கொடுக்கறது ஒன்றும் இழிவான தொழில் அல்ல. அந்த ஓபிசி லீடர் modi யோட அந்த செல்வாக்குங்கிறது மீண்டும் காங்கிரஸ் வராம தடுக்கிறதுக்கு மிக மிக முக்கியம். இதனால modi தான் 2029 பிரதமர் வேட்பாளர் இருப்பாரு. எவ்வித எதிர்
இது பாஜகவோ ஆர்எஸ்எஸோ இதுல எந்த மாற்று கருத்தும் வைக்கல, அவங்க எந்த இஷ்யூ இல்லை.
வைக்க மாட்டாங்க. அது இப்படித்தான் போகும்.
அவங்க பைலாவை மீறுற மாதிரி இல்லையா? அவங்க பைலாவை
அதை தான் சொல்ல வந்தேன். பெருந்தலைவர் காமராஜ் வந்து 1964 தலைவரானாரு. 66ல கட்சி வெற்றியிலே இருக்குது. அவர் இங்க மிகப்பெரிய வெற்றியை பெற்று தான் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி தலைவராகிறாரு. லீடர் போத பார்ட்டியா தான் தமிழ்நாட்டில் நிற்கிறாரு. மெஜாரிட்டி வராத கட்சியை மெஜாரிட்டி கொண்டு வந்து 2 முறை வெற்றி பெற்றார், தலைவராகிறாரு. 66ல 67 தேர்தலுக்கு முன்னாடி 2 வருஷம்தான் காங்கிரஸ் கட்சியோட பதவி காலம். அவர் வெற்றி பெற்றதுனால கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட் பண்ணி மீண்டும் 2 வருஷம் அவர் தான் தலைவர்னு ஒரு மனதா காங்கிரஸ் சொல்றாங்க. அப்போ என் குடும்பம் இல்லாதவர், முழுக்க கட்சிக்கே தன்னை அர்ப்பணிச்சவர், ரெண்டாவது முறையும் தலைவராகிறார். 1968 மீண்டும் வருது. அப்போ மூன்றாவது முறையும் அவர் தான் தலைவர் ஆவான்னு எதிர்பார்த்தா தமிழ்நாட்டுல கட்சி தோத்திருந்து அவரே விருதுநகர் சட்டமன்றத்துல எம்ஜிஆராலையும் அண்ணாவாலையும் பே சீனிவாசன் மூலமாக தோற்கடிக்கப்பட்டிருக்கிறார்.
ஆமா,
திமுகவாலையும் கூட்டணியாலையும் தான். எம்ஜிஆர் சொன்னதை சும்மா ஜாலியா சொன்னேன், தோற்கடிக்கப்பட்டிருக்கிறார். அப்போ அவருக்குள்ள அந்த மூன்றாவது முறை எக்ஸ்டென்ஷன் வந்து தோத்தவருக்கு கிடைக்கல. modi வெற்றியாளர், modi வெற்றியாளர், வெற்றியாளருக்கு எந்த ரூலும் கட்டுப்படுத்தாது. வெற்றி பெற்றவங்களை யாரும் மட்டுப்படுத்திட முடியாது.
இல்ல அது கரெக்ட். நீங்க சொல்றது ஜெயிச்சுக்கிட்டு இருக்காருங்கிற அந்த கான்செப்ட் சரி.
வாஜ்பாய்
ஒரு பிராமின் டாமினேஷன், அதாவது இவருமே பிராமணர்களுக்கு அகேன்ஸ்டாலாம் செயல்படல. EWS 10% எல்லாமே இல்ல, அதான் சொல்றேன்.
ஏங்க செயல்படணும்? தேசபக்தியும் தெய்வ பக்தியும் உள்ள பிராமணர்கள் modi க்கு ஓட்டு போடுறாங்க, ஏன் செயல்படணும்?
இல்ல இவர் அப்படி செயல்படும் போது இல்ல அவர்கள் என்ன பயப்படுறாங்க? சங்கராச்சாரியாரே விமர்சனம் பண்றாருல, சங்கராச்சாரியாரே modi விமர்சனம் பண்ணார்ல ராமர் கோயில் இஷ்யூல. இன்னைக்கு மகாராஷ்டிரால சிவசேனாலாம் என்ன பேச ஆரம்பிச்சிட்டாங்க, amit shah modi வந்ததுக்கு அப்புறம் குஜராத்தி லாபி வந்துருச்சு, மகாராஷ்டிரால குஜராத்திகள் வந்துட்டாங்கிறாங்க. இந்த மாதிரி இஷ்யூஸ்லாம் வருதுல்ல. அதாவது modi அமித்ஷாவுடைய லாபி, குஜராத்தி லாபி, இந்த மாதிரியான விஷயங்களை பார்த்து மற்ற இந்துத்துவ நம்பிக்கை உள்ள நிறைய பயப்படக்கூடிய ஒரு சூழல் ஒன்று வந்துகிட்டு இருக்குல்ல.
அதுதான் பிரச்சனை. modi யை விட்டா இங்க வெற்றி பெற முடியாது. அதனாலதான் modi யை குஜராத்தின்னு சொல்லி அடிச்சிடலான்னு பாக்குறாங்க. modi பிராமணர் அல்லாதவர்னு அடிச்சிடலான்னு பாக்குறாங்க. காரணம், modi இருக்கிறது வரை எதிர்கட்சிகளுக்கு வாழ்வு இல்லை, modi தான் வெற்றி பெறுவார். அப்ப அந்த பிராமணர் பிராமணர் அல்லாதவர் அரசியலை கொண்டு வரவோ, குஜராத்தி மராத்தி அரசியலை கொண்டு வரவோ modi யை பலகீனப்படுத்த நினைக்கிறாங்க. முடியாது. பிராமணர்கள் முழுக்க modi க்கு தான் ஓட்டு போடுறாங்க. அத்வானிக்கு ஓட்டு போட்டதை விட அவர் பனியா தான்.
இப்ப எச் ராஜா போன்றவர்கள், இலகணேசன் போன்றவர்களும் modi தான் விரும்புறாங்க.
எச் ராஜா இலகணேசன் இங்க ஒரு சீட்டே வரலீங்க. நானாவது தமிழ்நாட்டை தாண்டி modi க்கு என்னோட நாலேஜ் ஒர்க்ல கர்நாடகாவில் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கிறேன். அண்ணாமலையும் அதுல துணை நின்றாரு, PL Santhosh பண்ணாரு. ஓல்டு மைசூர்ல சீட்டு ஜெயிக்கிறதுக்கு காரணம் JDS கூட்டணி தான். அதே மாதிரி யூபியில ஒர்க் பண்ணி கொடுக்குறோம். பல இதுகளை modi க்கு எங்க நாலேஜ் ஒர்க்கை பண்ணணும். modi எங்களுக்கு ரிவார்ட் பண்றதும் பண்ணலனாலும் அதை பற்றி கவலை இல்லைன்னு நாங்கள் modi க்காக பண்ணிட்டு இருக்கிறோம். இங்க தமிழ்நாட்டில இருந்து ரிவார்டு தான் வாங்கிக்கிடுறாங்க. எடப்பாடியை நம்பி எம்எல்ஏ ஆகலாம்னு நினைக்கிறாங்க. modi க்காக எங்க யார் என்ன சீட்டை கன்வெர்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க? வாஜ்பாய்க்காவது தமிழ்நாட்டில் ஜெயலலிதா அம்மையார் வெற்றி பெற்று கொடுத்த பிறகு கலைஞர் வெற்றி பெற்று கொடுத்துருந்தாங்க. தமிழ்நாடு மட்டும்தானே modi வாஜ்பாயோட கீழே இருக்கிறாரு. வேற எந்த ஸ்டேட்ல வாஜ்பாயோட கீழே இருக்கிறாரு? 150 சீட்டு வந்த வாஜ்பாயோட பிராமணர் ஓட்டே modi க்கு தானே அதிகம். வாஜ்பாய் போட்ட பிராமணரை விட modi க்கு தானே பிராமணர் ஓட்டு அதிகம்.
இல்ல அதெல்லாம் கிடைச்சிருச்சு. கிடைச்சதுக்கு அப்புறம் அத்வானி மாதிரி ஒரு பிராமின் லீடரையே அவர் தள்ளி வைக்கிறாருங்கிறப்ப bjp வந்து நம்ம அடிமானத்தை கை வைக்கிறாங்கன்னு நினைக்க மாட்டாங்களா?
அத்வானி லோக்கட்டியா சத்திரின்னு சத்திரி லீடர், நான் பிராமின் லீடர் தான் அவரும். அவர் வந்து பிராமணருங்கிற தோற்றம் அவருக்கு இருந்து, ஆனால் அவர் ஒரு பனியா தான் அத்வானி. அது அரசியல் களத்துக்குள்ள ஆயிரம் இருக்கும். நான் இப்பதான் சொன்னேன் இல்லையா, தன்னோட சீனியரா இருந்தவங்களை இதா இருந்தவங்க வந்து அரசியல்ல உங்க ஒரு வீடியோல சொன்னோம் இல்லையா, அது அந்த மாதிரிப்பட்ட சில அரசியல் நகர்வுகள் தான் காரணம்.
இப்போ யோகி மாதிரி ராஜ்நாத் சிங் போன்றவர்கள் கூட அவர் எதிராக இல்லை, அவங்க கூட modi க்கு எதிராக இல்லை, அக்செப்ட் பண்ணிக்குவாங்க.
ராஜ்நாத் சிங் தானே மொதல் ஆளாட்டு modi தான் பிரதமருங்கிறத சொன்னாரு.
இப்போ யோகி ஆதித்யநாத் யாருக்குமே இல்லை.
modi க்குள்ள செல்வாக்கு யாருமே இல்லை. ஒரு கட்சியை 18% உள்ள கட்சியை 36% ஆக்கியிருக்காரு, 2 மடங்கு உயர்த்திருக்காரு. நினைச்சு பார்க்க முடியுமா இன்னொருத்தரால? லீடர் எப்போத பார்ட்டி நேருக்க சாதனையை நாலாவது முறை வந்து முறியடிச்சுட்டு தான் modi போவார். எங்களை பொறுத்தவரை நாலாவது முறை வந்து முறியடிச்சுட்டு பதவியை தூக்கி போட்டுட்டு போனாலும் பரவாயில்ல, தூக்கி போட்டுட்டு இல்லை, அவர் சொல்றவர் தான் சக்சஸரா வர முடியும். சக்சஸரை முடிவு பண்ணிட்டு போனாலும் பரவாயில்ல. 29 modi தான் பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்.
ஆர்எஸ்எஸ்லயும் bjpலயும் வேற கேண்டிடேட் இல்லை, பிரதமர் கேண்டிடேட் modi மட்டும்தான்.
எங்க 150 சீட்டு வந்துடும்னு சிட்டிங் bjp MP தானங்க சொல்றாரு, பிராமணர் தானங்க சொல்றாரு தூபே.
ஸோ இப்போ modi தொடர்ந்து நீடிப்பாரா? 75 வயதுக்கு மேற்பட்டவர்கள் இருக்கலாமா? இரண்டாவது முறை தாண்டி இருக்கலாமா போன்ற அந்த பைலாவை மீறி modi இருப்பாரா? இருப்பதற்கான காரணங்கள் என்ன? ஆர்எஸ்எஸ் நாக்பூர் லாபி அதை எப்படி அணுகும் போன்ற பல்வேறு விஷயங்கள்ல உங்களுக்கு இருக்கக்கூடிய நெருக்கமான தொடர்புகள் அடிப்படையில் எப்படி நகர வாய்ப்பு இருக்குதுங்கிற உங்க கருத்துக்களை வச்சிருக்கீங்க. நன்றி.
நன்றி ஜீவா.